இன்று ஒரு முக்கியமான நிகழ்வுகள் குறித்து பத்திரிகையாளர்களை சந்தித்து தெளிவுபடுத்துவதற்காக இன்று உங்களை எல்லாம் நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். கடந்த 3 தினங்களுக்கு முன்பு தமிழ்நாடு அரசால் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்ற பெயரில் கடந்த 2.5 ஆண்டுகளாக வழங்கி வரப்படக்கூடிய மாதந்தோறும் ரூபாய் 1000 நிதியை பிப்ரவரி மாதம், மார்ச், ஏப்ரல் ஆகிய 3 மாதங்களுக்கு தலா ரூபாய் 1000 என 3000-உம், கோடைகால சிறப்பு தொகை என 2000 சேர்த்து 5000 ரூபாய் 1,31,00,000 மகளிருடைய கணக்கிலே வரவு வைக்கப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார். இது குறித்து இரண்டு விதமான விமர்சனங்கள் பெரிய அளவிற்கு தமிழ்நாடு எங்கும் மட்டுமல்ல அகில இந்திய அளவிலே எழுந்தது. ஒன்று, விரைவிலே தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடக்கக்கூடிய இந்த நிலையில் இதுபோன்று அரசனுடைய கஜானாவை காலி செய்து அரசனுடைய பணத்தையே வாரி வழங்கி ஆளுங்கட்சி ஓட்டுக்கள் வாங்குவதற்காக இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவது குறித்து பெரிய அளவுக்கு விமர்சனங்கள் வந்தது. அது ஒரு பக்கம். இரண்டாவது, மிக முக்கியமாக இந்த மகளிர் உரிமை திட்டத்துக்கான நிதி ஏற்கனவே பட்டியல் பிரிவில் உள்ள மக்களுக்கு அவர்களுடைய கல்வி, பொருளாதாரம், தொழில், வேளாண்மை ஆகியவற்றை மேம்படுத்துவதற்காக 1980ஆம் ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்டு இந்தியாவெங்கும் அமலிருக்கக்கூடிய SCP சிறப்பு உள்கூறு திட்டம், SCP special component plan என்று அழைக்கப்படக்கூடிய அந்த திட்டத்தினுடைய நிதியைத்தான் தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமை திட்டத்திற்கு பயன்படுத்தியிருக்கிறது என்பது ஒரு மிக முக்கிய குற்றச்சாட்டு. இதில் தமிழ்நாடு அரசு நேற்றைய தினம் செய்திக்குறிப்பிலே அவ்வாறு இந்த மக்களுக்கான நிதியை நாங்கள் தவறாக பயன்படுத்தவில்லை என்ற ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். நான் இன்று உங்களுக்கு எங்களுடைய செய்திக்குறிப்பிலே சில ஆதாரபூர்வமான தகவல்களை தந்திருக்கிறேன். ஒன்று, 2023-24, 2024-25, 2025-26 ஆண்டுகளில் இந்த ஸ்பெஷல் காம்பனண்ட் பிளான்ல இருந்து தான் பெரிய அளவுக்கான நிதி எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு ஆதாரங்கள் வெளிப்பட்டிருக்கின்றன. 2023-24 2419 கோடி, 2024-25 4143 கோடி, 2025-26 4141 கோடி. அதற்கு பிறகு இன்னொரு காம்பனண்ட்ல 161, 273, 276, மொத்தம் ஏறக்குறைய 10-16 ஆயிரம் கோடி ரூபாய் இந்த நிதியில இருந்து எடுக்கப்பட்டது என்பது ஆதாரபூர்வமாக இருக்கிறது. அதாவது இந்த special component plan SCA and SCP எதற்காக கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால், சுதந்திரம் பெற்ற பிறகும் இந்த பட்டியல் பிரிவு இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படவில்லை. அவர்களுக்கு பொதுவாக ஒதுக்கப்படக்கூடிய எந்த நிதிகளும் அந்த மக்கள் வாழக்கூடிய கிராமங்களுக்கும் போய் சேருவதில்லை, அவருடைய குடியிருப்புகளுக்கும் போய் சேருவதில்லை. குடிநீரும் போறதில்லை, இணைப்பு சாலைகள் போறதில்லை, அதே போல வீட்டு மனைகள் போய் சேர்வதில்லை, அவங்களுக்கு நிலம் இல்லை, அவர்கள் வாழ்விலே மேம்படுத்துவதற்கு ஒன்றுமே இல்லை, அவர் கடைசி நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். மிக கடினமான ஒன்று கூலி வேலைக்கு போகக்கூடிய நிலைமை அல்லது மிகவும் இழிவான வேலைகளுக்கு தள்ளப்படக்கூடிய நிலைமை இருக்கிறது. எனவே அவர்களை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக அதில் மிக முக்கியமான பாயிண்ட்டு நான் கொடுத்துருக்கிறது இல்லைங்க. அந்த முதல் இணைப்பு என்னுடைய அறிக்கை, ரெண்டாவது அந்த ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு வருஷம் 3 வருஷமா எவ்வளவு அந்த எஸ்சிபி நிதி எடுத்துக்கிறாங்கிறது. அடுத்த பாயிண்ட்ல ஸ்பெஷல் காம்பனண்ட் பிளான் SCP குறித்த இதில் கடைசியில் இருக்கிறது நிறைய இருக்குது. அதில் அது ஃபர்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கங்க. ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே அதில் the central government provides 100% grant and aid known as special central assistance to special component plan formulated by state government. The only condition with regard to SCA is that it should be spent for program of economic development to enable SC families to cross the poverty line by providing them sustainable income generating means of livelihood. அதாவது அவர்களுக்கு தொடர்ச்சியாக வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையிலான செயல் திட்டங்களை அமல்படுத்துவதற்கு மட்டுமே இந்த நிதி பயன்படுத்தப்பட வேண்டுமே தவிர வேறு கவர்ச்சியான திட்டங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் அதனுடைய மிக முக்கியமான விதியாகும். இது நீங்க பார்த்தீங்கன்னா, நான் வந்து 2011 16 வரையும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் இது குறித்து பல முறை சட்டமன்றத்தில் வந்து நான் பேசியிருக்கிறேன். அது இப்பொழுது உங்களுக்கு வந்து கொடுக்க உங்களுக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்தீங்க அப்படின்னா நான் வந்து எல்லாமே வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். அதனால் வந்து பொதுவாக வந்து இந்த தமிழ்நாடு இவங்க வந்து 2006 முதல் 2011 வரையிலும் ஆட்சியில் இருந்த போது அந்த அதே போல கலைஞர் டிவிக்கு வந்து இந்த பணம் தான் எடுத்தாங்க. அதே போல 2010ஆம் ஆண்டு கோவையில் நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாட்டுக்கும் இந்த நிதிதான் பயன்படுத்தப்படும். அப்பொழுதே விமர்சனம் வந்தது. எனவே இப்பொழுது வந்து இது எஸ்சி மக்களுக்காக கொடுக்கப்பட்டதாக இருந்தாலும் கூட இது தமிழ்நாடு அரசினுடைய ஸ்பெஷல் திட்டமே தவிர மக்களுக்கான ஸ்பெஷல் காம்பனன்ட் பிளான் கிடையாது. எனவே இந்த நிதி எடுத்தது வந்து தவறானது, இது கண்டனத்துக்குரியது. இது வந்து இந்த நிதியை வந்து இதுக்கு வந்து மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும் என்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
திமுக ஆட்சியில பத்தி சொல்லியிருக்கீங்க. இதே அதிமுக ஆட்சி இடையில ஒரு 10 வருஷம் இருந்தது. அந்த அதிமுக ஆட்சியில இந்த நிதி முறையாக பயன்படுத்தப்பட்டாங்க.
நான் வந்து அதில் வந்து என்ன 2011 16 வரையிலும் அதுதான் நான் நீங்கள் கேட்டதெல்லாம் வந்து இது கொடுத்துருக்குறேன், உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். அதுலேயும் வந்து நான் வந்து பல முறை வந்து சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன். அதாவது ஒன்றும் படிச்சுக்கிறேன், 2011 ஆகஸ்டில் ஃபர்ஸ்ட் பேசிக்கிறேன். அப்போ என்ன செய்யணும், ஸ்பெஷல் காம்பனண்ட்னு வந்து ஒரு ஃபண்டை ஒதுக்குறாங்க, கணக்குக்கு ஒதுக்குறாங்க ஃபண்ட். அதாவது ஃபினான்சியல் டிபார்ட்மெண்ட்டுக்கு பண்றதுக்காக எஸ்சிக்கு இவ்வளவு ஒதுக்குன்னு ஒதுக்குறாங்க. பட் அது எஸ்சிக்கு போய் சேருதானா போய் சேருது இல்லை.
11, 16.
ஆமா, 11 16 வரலும் அது குறித்து வந்து நான் பேசுறேன். மாண்பு பேரவை துணைத் தலைவர் அவர்களை தாழ்த்தப்பட்டவர்களுக்காக 5700 கோடி ரூபாய் ஸ்பெஷல் காம்பனன்ட் சிறப்பு உட்கூறு திட்டத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தின் வரலாற்றில் இவ்வளவு பெரிய நிதி ஒதுக்கப்பட்டது இதுதான் முதல் முறை. இதற்காக புதிய அமைச்சர் சார்பாக தமிழக முதலமைச்சர் மாண்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன். அதே சமயத்தில் மற்றொரு கருத்தையும் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். குறிப்பாக இது போன்று ஒதுக்கப்படக்கூடிய நிதிகள் பல துறைகளில் அதை அப்படி எப்படி செலவிடுகிறது என்று கூட தெரியாமல் ஆண்டினுடைய இறுதியில் அந்த நிதியை திருப்பி அனுப்பி விடுகிறார்கள். எனவே என்னுடைய கருத்து என்னவென்றால், தொழில், கல்வி, விவசாயம் என்ற ஒவ்வொரு துறைக்கும் ஆலோசனை குழுக்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் நியமித்து 3 அல்லது 6 மாதங்களுக்கு ஒருவர் அந்த குழுக்களோடு கலந்து இந்த வளர்ச்சி திட்டங்கள் எந்த அளவிற்கு செயல்படுகின்றன என்பதை கண்காணிக்க வேண்டும். இதெல்லாம் நான் தொடர்ச்சியாக வலியுறுத்திருப்பேன் ஆச்சுங்களா. இதெல்லாம் வந்து 2011லயே. அதே போல வேளாண்மை துறையில பேசுற போதும் கூட ஒவ்வொரு துறையிலையும் வந்து நீங்க இவ்வளவு வேளாண் ஒதுக்குறீங்க, ஆனா அதெல்லாம் வந்து பயனாளிகள் வந்து குறித்து எங்களுக்கு பட்டியல் கிடைக்கிறது இல்லை, கணக்கு காண்பிக்கிறீங்க ஆச்சுங்களா. ஸோ அதனால வந்து எல்லா கடந்த பல வருடங்களாகவே இது வந்து சரியாக செயல்பட்டிருக்கிறதா என்பதை வந்து கண்காணித்து அது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது ஆச்சுங்களா. இப்போ இது வந்து இப்பொழுது வந்து பிரச்சனை எது இருந்துக்குது, மகளிர் உரிமை திட்டத்துக்கு ஸ்பெஷல் காம்பனன்ட் சிறப்பு உட்கூறு திட்டத்தினுடைய அந்த மக்களுடைய வேறு மேம்பாட்டுக்கு பயன்படுத்த வேண்டிய நிதி இது தமிழ்நாடு அரசனுடைய கவர்ச்சி திட்டத்துக்கு தேர்தலை ஒட்டிய திட்டத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது குற்றச்சாட்டு. இது குறித்து தமிழ்நாடு அரசு கம்ப்ளீட்டா முழுமையான ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுக்கணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
கோர்ட்டுக்கு போன ஐடியா இருக்கா சார்?
இல்லை, எடுத்தோன்னே நான் வந்து இல்லை உங்களை சந்திக்கிறேன். இது வந்து எல்லா ஊடகங்களையும் முதல்ல தமிழ்நாடுன்னு வந்தால் வந்து இது சரியா இருக்க முடியும். அதுக்கு பிறகு அதை பற்றி சிந்திப்போம். இல்லை, இது வந்து நாம வந்து இந்த நிதி அது எந்த அரசாக இருந்தாலும் கூட அந்த மக்கள் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னும் பல கிராமங்களில் நான் வந்து கடந்த முறை வந்து உங்களை சந்திக்கின்ற பொழுது புதிய தமிழகம் கட்சியினுடைய 7வது மாநில மாநாடு தீர்மானம் கொடுத்தேன். அதில் வந்து நான் பல அந்த 3000க்கு மேற்பட்ட கிராமங்களை சுற்றுப்பிரயாணம் செய்தப்ப பார்த்தது என்னன்னா, பல கிராமங்களுக்கு வந்து குடிநீரே கிடையாது, இணைப்பு சாலைகள் கிடையாது, மயான சாலை இல்லை, பல பேருக்கு 95% பேருக்கு வந்து ஒரு வீட்டு மனை கூட இல்லை, 2 ஏக்கர் நிலம் கூட கிடையாது. இதெல்லாம் தான் வந்து நான் பார்த்தது. ஸோ அதையெல்லாம் சுட்டி காட்டி தான் தீர்மானமே நிறைவேற்றணும். ஸோ இதெல்லாம் வந்து நிறைவு செய்ய வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்குது. அதுல அவங்க செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு செஞ்சாங்க செய்யலைங்கிறது குறித்து வந்து வெள்ளை அறிக்கை வெளியிட்டால் சரியா இருக்க முடியும்.
சார், இப்போ திமுக ஆட்சியில நிறைவேற்றப்பட்ட கலைஞர் தொலைக்காட்சி, அதே போன்று இந்த மகளிர் உரிமை தொகை, இதை சம்பந்தமா நீங்க விளக்கம் சொல்லியிருக்கீங்க. அதே நேரத்தில் அதிமுக ஆட்சியிலையும் இந்த சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை சார்பில் பல்வேறு நலத்திட்டங்கள் நிறைவேற்றினாங்க. அப்போ அதற்கான நிதி வந்து இதுல இருந்து எடுக்கப்படலையா?
இல்ல, அதாவது இவங்க வந்து அது வந்து அதான் சார் 2011-16 வரலுங்கிற போது அது வந்து ஆடிட்டில் தான் தெரியும். எப்படிங்க நாங்க வந்து சட்டமன்ற உறுப்பினராக என்ன செய்ய முடியும்? நான் வந்து இந்த திட்டத்தை வந்து அவர் காண்பிக்கிற போது இந்த திட்டம் வந்து சரியாக போய் சேர வேண்டும், இந்த கண்காணிப்பு குழுக்களை நியமிங்கன்னு சொல்ற போது அமைச்சர் என்ன சொல்றாங்க, அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை, அதெல்லாம் சரியா நடக்குது அப்படின்னு அவங்க பதில் சொல்லி முடிச்சுக்கிறாங்க. அதுக்கு மேல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒவ்வொரு துறைக்குள்ளேயும் போய் ஒரு வேளாண்மை துறைன்னா 30-40 விஷயம் பேச, அதை படிச்சு காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு நீங்க தெரிஞ்சுக்க டைம் இருந்தா நான் கேட்க. அதாவது அதுல வருது. அதே நான் சொல்ல விரும்புவது இப்பொழுது அந்த சிறப்பு உட்குறி திட்டம் லிங்க் பேஜ் 75 ஒவ்வொரு இனவாரியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே நெல் கொள்முதல் செய்து விநியோகம் செய்ய 1.2 crore, எண்ணெய் வித்துக்கள் உற்பத்திக்கு ரூபாய் 8.3 கோடி, பயிர் விதை உற்பத்தியை பெருக்க 8.2 கோடி, வேளாண் காப்புறுதி திட்டம் 7.1 கோடி, தேசிய வேளாண்மை அபிவிருத்தம் 28.1 கோடி, தோட்டக்கலைக்கு 24 கோடி, வேளாண்மை காப்புறுதி திட்டம் 80 கோடி, உழவர் ஊக்கத்தொகை 80 கோடி. ஆக மொத்தம் பயிர் வளர்ப்புக்கு மட்டும் ரூபாய் 250 கோடி ரூபாய் என்று ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நான் வேளாண்மை துறையை வேண்டிக் கொள்வது, இந்த சிறப்பு உட்கூறு திட்டத்திலே காட்டப்பட்டிருக்கிற 250 கோடி ரூபாயும் அடுத்த ஒரு ஆண்டு காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சென்றால் அது வந்து பெரிய ஐரோப்பிய முன்னேறும் சொல்ற தமிழகத்தை வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கனவு காண்கிறாரோ அதை நிறைவேற்ற முடியும் என்பதை நான் சொல்லிக் கொள்ளும் போது இது சிந்தாமல் சிதறாமல் அந்த மக்களுக்கு போய் சேர வேண்டும். அதற்காகத்தான் ஒவ்வொரு துறை வாரியாக கண்காணிப்பு கேட்கிறேன். அதாவது ஒவ்வொன்றா சுட்டி காட்டிக்கிறாங்க. அதே இதை தான் மண்வளத்திலே ரூபாய் 14 கோடி, கால்நடையிலே 76 கோடி, பசுமை வீடுகள் 344 கோடி, ஊரக வேலைவாய்ப்புக்கு 214 கோடி, நபார்டுக்கு 34 கோடி, தானே புயலால் பாதிக்கப்பட்ட வீடு கட்டுவதற்கு 200 கோடி, கான்கிரீட் வீடுகள் பசுமை வீடு கட்டுவதற்கு 326 கோடி, தாய் திட்டத்துக்கு 150 கோடி, மாவட்ட சாலைகள் விரிவாக்கத்துக்கு 115 கோடி, விலையில்லா மிக்சி கிரைண்டர் மின்விசிறி வழங்க 500 கோடி, விலையில்லா காலணிகள் மற்றும் புத்தக பைகளுக்கு 24 கோடி, மடிக்கணினிக்கு 375 கோடி, இலவச நோட்டு புத்தகத்துக்கு 10 கோடி, சீருடைக்கு 62 கோடி, மேல்நிலை கல்வி இடைநிலை தடுக்க 650 கோடிங்க. மேல்நிலை கல்வி இடைநிலை தடுக்க மட்டும் 650 கோடி, அனைவருக்கும் கல்வி திட்டத்துக்கு 172 கோடி, முத்துலட்சுமி ரெட்டி நினைவு மகப்பேறு திட்டத்துக்கு 180 கோடி, மருத்துவ காப்பீட்டுக்கு 248 கோடி, குடிநீர் வளங்களுக்கு 186 கோடி, நகர்ப்புற மேம்பாட்டுக்கு 52 கோடி, கல்வி செலவுக்கு 160 கோடி, இந்திரா காந்தி ஓய்வு திட்டம் உட்பட பல்வேறு திட்டங்களுக்கு 1014 கோடி, சத்துணவுக்கு 260 கோடி, ஆக மொத்தம் 6108 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக இப்படி கணக்கு கொடுத்துட்றாங்க. ஆனால் அது அந்த மக்களுக்கு போய் சேருவது குறித்து எந்த விதமான தெளிவான தகவல்களும் எங்கேயும் கொடுக்கறதே இல்லை, அதை வாங்க முடியறதே இல்லைங்க. இதுதான் வந்து
திமுக அதிமுக ரெண்டு பேருமே திட்டத்தை எடுக்கல, பணத்தை எடுத்துட்டாங்கன்னு சொல்ல வர்றீங்களா? நீங்க அதுல பிரிச்சு பிரிச்சு சொல்றதுல வந்து என்ன சுத்தம் இருக்கு?
நான் எனக்கு எந்த எனக்கு இல்லை எனக்கு
அதாவது திமுக வந்து மகளிர் உரிமை திட்டம்னு சொல்லி ஒரே திட்டத்துக்கு வந்து அந்த பணத்தை எடுத்துறாங்க. அதிமுக வந்து 10-15 திட்டத்துக்கு வந்து எடுத்து கொடுத்துறாங்க அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
இல்லை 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 இங்க எனக்கு வந்து இப்போ தனிப்பட்ட முறையில் யாரையும் சார்ஜ் பண்ணக்கூடாது. இப்பொழுது இருந்தக்கூடிய பிரச்சனை வந்து இந்த திட்டம், அதாவது வந்து மகளிர் உரிமை திட்டத்துக்கு வந்து அந்த மக்களுக்கு செலவழிக்க வேண்டிய சிறப்பு நிதியை வந்து இவர்கள் கவர்ச்சி திட்டத்துக்கு செலவழித்துக்கிறாங்கிறது தான் இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனை.
அவங்க குற்றச்சாட்டுலயே வந்து
இதுக்கு தமிழ்நாடு அரசு வந்து இந்த 4 வருஷத்துல இந்த சிறப்பு உட்கூறு திட்டத்தை யாரார்கள் பயனாளிங்கிறது வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும், அதே போல அவங்களும் அதையும் கொடுக்கட்டும், இருந்த குறையை தான் சுட்டி காட்டும், அவ்வளவுதான்.
உங்க குற்றச்சாட்டுல
அதை நீங்க நேரடியா திமுக அதிமுக ரெண்டு பேருமே சொல்றதை விட்டுறதா அதை ஒரு பாலிசா சொல்றீங்களே, அதிமுக சாதகமா திமுக எதிராக ஒரு பாலிசா
இல்ல அது எப்படி அது இல்ல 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 அப்படி இல்ல அந்த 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 மாதிரி நோக்கல.
10 வருஷத்துல இடையில விட்டீங்களே சார்.
அதாவது
வண்ண தொலைக்காட்சிக்கு போனீங்க, உலக செம்மொழி மாநாடுக்கு போனீங்க, இடையில 10 வருஷம் விட்டீங்களா, அது என்ன சார்?
விலையில கிரைண்டரை மட்டும் விட்டுட்டீங்க.
இல்ல இல்ல நான் வந்து எதையும் விடல, சுட்டி காட்டிக்கிறேன். அதுக்கு வந்து அவங்க பதில் சொல்லட்டும், இதுக்கு இவங்க பதில் சொல்லட்டும்.
இப்போ வெள்ளை அறிக்கை கொடுக்கணும்னா யார் வெள்ளை அறிக்கை?
இல்ல வெள்ளை இவங்க கொடுக்கணும், 2 10 10 15 வருஷம் சேர்த்து கொடுக்கட்டும், 20 வருஷம் சேர்த்து கொடுக்கட்டும், 50 வருஷம் சேர்த்து கொடுக்க முடியாத தகவல் இருக்குதுல்ல.
சார் இப்ப வந்து அவங்க வந்து
திமுக வந்து அவங்க ஆட்சியிலும் தப்பு பண்ணிச்சு, நாங்க தப்பு பண்ணா கொடுக்கட்டும், அது இருந்தா நாங்க எடுத்துட்டு போறோம்.
சார் நிதியை வந்து தவறா பயன்படுத்தலன்னு அறிக்கை கொடுத்துருக்காங்க.
நான்
இப்போதைக்கு இல்ல தவறா பயன்படுத்தலன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல
ஆனாலும் வந்து உங்களுடைய குற்றச்சாட்டு, அதாவது வந்து தேர்தல் நெருங்கும் நேரத்துல அவங்க 5000 ரூபாய் கொடுத்துட்டாங்க, மறுபடியும் ஆட்சிக்கு வந்துருவாங்க, அந்த ஒரு அழுத்தத்தினால வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாது.
இல்ல இல்ல நான் வந்து அதை ரெண்டா பிரிச்சிட்டேன். ஒன்று, முதல்ல வந்து அரசியல் ரீதியாக தேர்தல் நேரத்தில் கொடுத்து தவறு என்பது ஒரு விமர்சனம். அதுக்குள்ள நான் ஆழமா போகல, அது அறிக்கையிலே கொடுத்துட்டேன். நான் ஆழமாக போனது இந்த ஸ்பெஷல் காம்பனன்ட் சிறப்பு உட்கூறு திட்டம் முறையாக பயன்படுத்த, அது வந்து தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுங்கிறது அவங்க இல்லைன்னு சொல்றாங்க. அது தவறா இல்ல, அது தவறா தப்பு.
அத மறுப்பு வச்சிருக்காங்க.
அவங்க வந்து தவறாக பயன்படுத்திட்டு சரியாக பயன்படுத்தப்பட்டதாக மீண்டும் தவறான தகவலே கொடுக்குறாங்க. அதுதான் என்னுடைய ஆர்குமெண்ட். இதுக்கு அவங்க விளக்கம் சொல்லணும்னா, கடந்த 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு ஒவ்வொரு பட்ஜெட்லையும் நீங்க கூட யார் பயனாளிங்கிறது வந்து நீங்க வந்து சிறப்பு உட்கூறு திட்டத்தில் பயனாளி என்ன, அதனுடைய நோக்கம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படி நீங்க எத்தனை பேருக்கு வந்து நிலம் வாங்க கொடுத்தீங்க, எத்தனை பேர் வந்து சிறு முதலீடு ஆக்குறீங்க, எத்தனை தொழிற்சாலைகள் உருவாக்கி கொடுத்தீங்க அப்படிங்கிறது அவங்க தான் கொடுக்கணும். இப்பொழுது பிரச்சனை வந்து இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்களுக்கும் இன்னைக்கு அவங்க எடுத்துக்கிற நிதிக்கும் தான் பிரச்சனை. மற்றதுன்னா அது அவங்க பதில் சொல்லட்டும். நீங்க ஏதாவது குற்றச்சாட்டு இருந்தீங்கன்னா அவங்க let them come out. எனக்கு அது ஆட்சேபனையே இல்லை.
ஏன் இந்த குற்றச்சாட்டு இப்ப வந்து கிருஷ்ணசாமி சொல்றதுக்கு வந்து என்ன காரணம்?
சார், தேர்தல்
4 வருஷமா சொல்லல, இப்ப சொல்றதுக்கு என்ன காரணம்?
இல்லை, நான் இல்லை இப்போ
5000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்றதா, இல்ல மகளிருக்கு வந்து இந்த பணமே போய் சேரக்கூடாதுன்றதா, என்ன எண்ணம்? எப்படி புரிஞ்சுக்கிறது?
மகளிருக்கு வந்து பணமே போய் சேரக்கூடாது யாரும் விரும்புவாங்களா? அவங்க அசட்டை வரணும், அவங்களுக்கு சொத்து போட்டவங்க வீடு 3 சென்ட் வீட்டு மனை இல்லைங்க. அவங்களை ஏழைகளாக வச்சுட்டு கையேந்த குடிகளாக காலமெல்லாம் வச்சிருக்காதீங்க. அதுதான் ஸ்பெஷல் காம்பனன்ட் பிளான். அவருடைய நிலை உடமையாளராக இருக்குங்க, அவங்க சொத்து உடைமையாளராக இருக்குங்க. எல்லா காலத்துலையும் நீங்கள் கொடுக்கக்கூடியவர்களாக அவங்க வாங்கக்கூடியவர்களாக ஏன் வச்சிருக்கிறீங்க நீங்க? அந்த மாதிரி நீங்க கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது, அவர்கள் வாங்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது, அவர்கள் தங்களுக்கு தேவையானதை உருவாக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதுதான்
சார், இந்த நேரத்தில் இது வெளியிடுவதற்கான காரணம் திமுக மீதான உங்களுடைய கண்டனத்தை தீவிரமா வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிறோம்.
அந்த மாதிரி நோக்கம் இல்லை. அதாவது இது பிரச்சனை வெளியே வந்துருச்சு. ஏற்கனவே நாங்கள் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து சிறப்பு உட்கூறு திட்டத்தை தொடர்ந்து இவங்க பல முறை தவறாக பயன்படுத்திக்கிறாங்க ஆச்சுங்களா. கலைஞர் காப்பீடு திட்டம், கலைஞர் வந்து டிவிக்கு கொடுத்துக்கிறாங்க. அதே போல வந்து உலக தமிழ் மாநாடு சமயத்தில் கோயம்புத்தூர் நடந்த மாநாட்டுக்கு மிஸ்யூஸ் ஆயிருக்குது. இப்பொழுது வந்து இப்போ அது ஆப்வியஸாக வெளியே தெரியுது. எங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் எந்த விதமான வித்தியாசமும் எனக்கு கிடையாது. இப்பொழுது இந்த நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்குதா இல்லையா, நீங்க ஆதாரம் 2021 இருந்து கம்ப்ளீட்டா முழுமையாக பயனாளி லிஸ்டோட கொடுங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
கூட்டணி சம்பந்தமா அதிமுக கூட பேச்சுவார்த்தை தொடங்கிட்டீங்களே சார்?
இன்னைக்கு இது சம்பந்தமா தான் பேசுறதுக்காக தான் உங்களை நினைச்சுக்கிற மிக முக்கியமா இதை டைவர்ட் ஆகணும்.
இல்ல சார், இது சம்பந்தமா பேசுறீங்க.
மகளிர் உரிமை தொகையிலேயே வந்து பெரும்பாலும் வந்து இவங்களுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. பழங்குடியினருக்கும் பட்டியலின மக்களுக்கு தான் அதிகமா பயனாளிகள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கும் பொழுது அவங்களுக்கும் போறது நீங்க தடுக்கிறீங்களா இல்ல?
இல்ல இல்ல, நான் அதை சொல்லவே இல்லையே.
இந்த உரிமை
நான் அப்படி சொல்லவே இல்லையே. நீங்க 5000, நீங்க 2000 கொடுக்குறது, 5000 கொடுக்குறது, 10,000 கூட கொடுங்க. டாஸ்மாக் நிறுத்திடுங்க. சிறப்பு உள்கூட்டத்தில் நிதி எடுத்து அதை அதை தொடாதீங்க, வேற கொடுங்க.
கூட்டணி பேச்சுவார்த்தை.
இல்லை, நான் சொல்ற புரியுதுங்களா?
புரியுது சார். அதான்
அராக்ஸாப் தமிழ்நாடுங்க நிறுத்திடுங்க. ரெண்டாவது, நீங்க வந்து அந்த எது ஸ்பெஷல் காம்பனன்ட் சிறப்பு உட்கூறு திட்டம் எதுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்று இருக்கிறதோ அதுக்கு பயன்படுத்திட்டு நீங்க வேறு விதத்துல திட்டம் போட்டு கொடுங்க. அதையும் நாங்கள் தடுக்கவில்லை. 5000
முதல்வரே ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு, இந்த பணத்தை வந்து எலெக்ஷன் டைம்ல வந்து நிறுத்தறதுக்கு வந்து பாஜக திட்டமிட்டுச்சு அப்படின்ட்டு. அதுல ஒரு திட்டமா சார் இது?
இல்ல அதுக்கு இல்ல, அதுக்கு நீ பாஜக தான் கேட்கணும். அது அவங்க அது இல்ல இல்ல அதுக்கு பாஜக தான் கேட்கணும்.
இல்ல அது மாதிரி ஒரு திட்டமான்னு கேக்குறேன் சார்.
நான் வந்து இது பயன்படுத்தி நான் என்னோட இது வந்து find out the fact from the truth, truth from the facts. அதாவது உண்மையை வந்து ஆதாரமுடைய அடிப்படையில் இவங்க பயன்படுத்தலை அப்படிங்கிறாங்க, பயன்படுத்துறதுக்கு உண்டானது வந்து இருக்குது ஆச்சுங்களா. 2023, 24, 24, 25, 25, 26 ஆதாரபூர்வமா ஏறக்குறைய 20,000 கோடி ரூபாய்க்கு மேல வந்து இந்த ஸ்பெஷல் காம்பனன்ட் தான் எடுத்திருக்கிறீங்க. ஆனா இல்லைன்னு சொன்னா அது எப்படி சரியா இருக்க முடியும்? இதுக்கு நீங்க பதில் சொல்லணும்ல
இல்ல, கையில ஆதாரம் வச்சிருந்தா நீதிமன்றத்துக்கு போலாமே. அவங்க இல்லங்கிறாங்க, உங்களோட ஆதாரம் இருக்குங்கிறீங்க. நீதிமன்றம் போயிட்டீங்கன்னா தீர்ப்பு
சார். முதல்ல உங்ககிட்ட விளக்கிட்டு தான் போகணும். இப்ப வந்து பப்ளிக்கோட தொடர்பு கூடிய நீங்க
இல்ல. எல்லா விஷயங்களுமே வந்து கிருஷ்ணசாமி வந்து பத்திரிகையாளர் விலகிட்டு தான் கோர்ட்டுக்கு போவாரு அப்படிலாம் கிடையாது. இல்ல, உங்களுக்கு தேவையான விஷயம் இருக்கா நேரடியா டக்குனு உடனே போயிருவீங்களா?
இல்ல முதல் இல்ல, இது தேவையான விஷயம் இல்ல குருச.
இல்ல, இது தேவையான விஷயமா இல்லையா? இது போயிருக்கலாம்ல.
இல்ல இல்ல அப்படி இல்ல. பத்திரிக்கையாளர் வந்து பொதுமக்களுக்கு இது இப்போ உடனடியா போகணும். அது பொதுமக்கள் போயிடுச்சு. நீதிமன்றங்கள் போக வேண்டியது
இல்ல, இப்போ நீதிமன்றத்துக்கு போனா அது பின்னாடி உங்களுக்கு தேர்தல் நேரத்துல உங்களுக்கு வந்து பேக் ஆயிரம் ரூபாய் அப்படின்ற ஒரு பயம், அதனால கோர்ட்டுக்கு போகாம இப்ப தவிர்க்கிறீங்களா?
இல்லை, நான் நீதிமன்றத்துக்கு போறதை பத்தி சிந்திக்கவே இல்லை. மக்கள் மன்றத்தில் சொல்றோம். நீங்க வந்து
ஆட்சிக்கு பாயிண்ட் எடுக்க முடியுமா சார்? இதை பேசுங்க
இல்லை, எனக்கு என்ன, நான் வந்து இப்பொழுது வந்து எந்த விதமான பாலிடிக்ஸ்லாம் பேசல. நான் வந்து இது வந்து ஒரு தொடர்ந்து கடந்த அரசியலுக்கு வந்த காலத்திலிருந்து 96லேருந்து இந்த சிறப்பு உள்கூறு திட்டத்தை பற்றி சட்டமன்றத்தில் பல முறை பேசியிருக்கிறேன் என்ற அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு அரசு பயன்படுத்தக்கூடாது என்ற அந்த அக்கறையோடு தான் சொல்லுகிறேன் தவிர வேற எதுவும் கிடையாது.
இல்ல கடந்த ஒரு சில தினங்களா வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில புதிய தமிழகம் இடம்பெற போகுதுன்ற மாதிரி ஒரு தகவல் பண்ணிட்டு இருக்கு.
நீங்க
அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்களுடைய செய்தியாளர் சந்திப்பு நீங்க திமுக கடுமையான எதிர்ப்பா வந்துட்டு இருக்குது. அதனால ஒரு கேள்வி.
இல்லை, அதாவது இதுவே அதையும் லிங்க் பண்ண வேண்டாம். கூட்டணி என்பது வந்து வேறு, அது வந்து வேறு தளம். இப்பொழுது தமிழ்நாடு அரசு தாங்கள் வந்து கடமையிலிருந்து தவறி இருக்கிறார்களா இல்லையாங்கிறதா அது பொது தளத்துல எல்லோரும் இதை விமர்சிக்கின்ற பொழுது இதுக்கு வந்து இதை வந்து பொதுமக்கள் மத்தியில விளக்க வேண்டிய பொறுப்பு எங்களை போன்ற அமைப்புக்கு இருக்கிறது. நான் பேசாமல் இருந்தால் என்னுடைய கடமையிலிருந்து தவறியதாக கொல்லப்படும். எனவே என்னுடைய நிலைப்பாட்டை இது வந்து எஸ்சிபிக்கு என்னுடைய எல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிக்கிறேன். எத்தனை ஆண்டு காலமாக இந்த சிறப்பு உள்கூறு திட்டத்தை பற்றி பேசியிருக்கிறேன் அப்படின்னு தெரியும். பார்த்துக்க 2019 எம்இஎன் டிவியில் யசோதாவுக்கும் நமக்குமே ஒரு சண்டை வந்ததுங்க. காம்பளே வந்தார் எஸ்சி கமிஷன் சேர்மன். அவங்கள வந்து தமிழ்நாடு அரசு வந்து சிபி சரியா பயன்படுத்தலைன்னு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க ஆச்சுங்களா. ஸோ என்னுடைய கன்சர்ன் அது எந்த அரசுங்கிறத பற்றி இப்போ நான் பேச வரல. இந்த அரசு இப்பொழுது தவறாக இதை வந்து எடுத்து கொடுத்துருக்குது தேர்தல் நேரத்துக்கு அவங்களுடைய விளம்பரத்துக்காக. அது தவறானது. பயன்படுத்துறாங்களா இல்லையானா பயன்படுத்திக்க உண்டான ஆதாரம் இருக்குது. இதுக்கு அவங்க பதில் சொல்லணும். பயன்படுத்துறாங்களா இல்லையாங்கிறது சொல்லணும்.
கூட்டணி என்பது
டெஃபினட்டா அது தேர்தல் ஆணையத்தை நாங்கள் அணுகுக்கு வாய்ப்பு இருக்குது. இது தவறானது.
கடந்த வருஷம் கூட இதை பத்தி பேசிருக்கலாம். அடுத்து எம்பி எலெக்ஷன் கூட நீங்க பேசுறீங்க. கடைசி இந்த நேரத்துல வந்து இது பேசுறீங்க. அப்ப அந்த 5000 ரூபாய் அந்த மக்கள்
சரி, இவங்க கடந்த இது கொடுத்துக்கலாமே 5000 ரூபாய். கடந்த மாசத்துலயும் மே மாசம், கடந்த 2025லயும் வந்து ஏப்ரல் மே மார்ச் மாசம் வந்தது, ஏப்ரல் வந்தது, மே வந்தது, ஜூன் வந்தது.
இதை எஸ்சிபி பண்ணது.
அதே போல 2024லயும் வந்தது மே. எல்லா வருஷமும் ஒவ்வொரு வருஷம் பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் வருதே.
அதாவது நீதிமன்றம் போக மாட்டா, தேர்தல் ஆணையத்தை மட்டும் அணுகுவோம் அப்படின்றது வந்து உங்களுடைய நோக்கமே வந்து தேர்தலை மையப்படுத்தி தான் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியல.
கூட்டணி என்பது வேறு, இந்த பிரச்சனை வேற.
இல்லை, இப்படி இல்லை.
அல்ல, உங்களுக்கு நோக்கம் வந்து தேர்தலை மையப்படுத்தி தான் இருக்கு.
இல்லை, நான் நீதிமன்றம் போக மாட்டேன்னு சொன்னான்.
நீங்க தான் சொன்னீங்க
இல்லை, போக மாட்டேன்னு சொன்னேன். போக அது முதல்ல பத்திரிகையாளர் சந்திப்போம்னு சொன்னோம். பத்திரிகையாளர் சந்திப்போம், உங்க மூலமா நீங்க மக்கள் பப்ளிக் கொண்டு போங்க, பொறுத்திருந்து பாருங்க, தேவையினுடைய அடிப்படையில் எங்கள் அடுத்த கட்ட நகர் இருக்குமே தவிர
நீதிமன்றமா தேர்தல் ஆணையம் எங்க
அதை எதிர்ப்பவன்னு சொல்ல முடியாது. எப்பொழுது பத்திரிகையாளர் மன்றம் தான்.
மகளிர் உரிமை நிறுத்த போறீங்க.
ஒரு சில நிமிடத்திலே மாறிட்டீங்க. முதல்ல தேர்தல் ஆணையம் சொன்னீங்க, இப்ப நீதிமன்றம் இல்லைன்றீங்க.
இல்ல, தேர்தல் ஆணையம் அதான் இல்ல மாத்தி இப்பொழுது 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 வந்து பத்திரிகையாளர், இந்த நிமிஷம் பத்திரிகையாளர், அடுத்து நாளைக்கு என்னங்கிறது நாளைக்கு மறுநாள் கூட சொல்றேன்.
மாறி மாறி ஒரு நிலைப்பாடுல ஒரு தடுமாற்றம் தெரியுது.
சார், இந்த தேர்தல் அதாவது கூட்டணி என்பது வேறு, இந்த பிரச்சனை வேறு அப்படின்னீங்க. கூட்டணி என்பது பேச்சுவார்த்தை
எங்களுடைய மாநாட்டு தீர்மானத்தை படிச்சீங்களா? அதுல வந்து 19வது தீர்மானம் நாங்கள் போட்டிருக்கிறோம்.
அதாவது தேர்தல் விதிமுறைகளை ஜனவரி மாதமே அமல்படுத்தணும்னு போட்டிருக்கிறோம். தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் இப்போ எடுத்துட்டு பாத்தியா, தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் விதிமுறைகள் மீறாமல் இருக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தேர்தல் விதிமுறைகளை ஜனவரி மாதத்துக்குள்ளாக அமல்படுத்த வேண்டும்ங்கிறது ஜனவரி மாதம் 7ஆம் தேதி நாங்கள் நடத்திய மாநாட்டிலே போட்டிருக்கிறோம். புதுசாக இல்லை, ஒன்று ரகசியமே கிடையாது. அது தேர்தல் ஆணையத்தை வச்சிருக்கிறோம். நீங்கள் நீதிமன்றம் கேட்டனா நீதிமன்றத்துக்கு வந்து நாங்கள் போக வேண்டிய சூழ்நிலை வந்தால் போவோம், போகலைன்னா அது வந்து அவசியம் இல்லை. நான் முதல்ல வந்து பொதுமக்கள் மத்தியில் கிளாரிஃபிகேஷன் வேண்டிய பொறுப்பு ஒரு இயக்கத்தை நடத்தக்கூடியவர், இந்த மக்களோடு மக்களாக இருக்கக்கூடியவர் எங்களுடைய கடமை. அந்த அடிப்படையில் சொல்றோம்.
தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்க. ஆனா திமுக இந்த மாதிரி மடைமாற்றம் நடவடிக்கை பண்றாங்க நிதியை. திமுக அழுத்தம் கொடுக்கறதுக்கு யாரோட சேர்ந்து அழுத்தம் கொடுக்கலாம்னு இருக்கீங்க?
இது வந்து தனியா எந்த அரசியல் கட்சிக்கு நான் வந்து அழைப்பு கொடுக்க முடியாது. தமிழ்நாடு கூட ஒவ்வொரு தனி நபருக்கும் ஒரு அமைப்பு, ஒவ்வொரு அமைப்புக்கும் இந்த மக்கள் மீது மேம்பாடு, இந்த மக்கள் மேம்பாடு அடைய வேண்டும் நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் இது குறித்து அக்கறை கொள்ளணும், இதை கண்டிக்கணும், சேர்ந்து குரல் கொடுக்கணும்.
ஒரு கை ஓசை தராது, கூட்டா சேர்ந்து கை தட்டினா சத்தம் நிறைய வரும்.
அதனால் இல்லை, இப்போ இது வந்து இப்போ தேர்தல் பேசக்கூடிய இதெல்லாம் நான் வந்து தேர்தல் காலகட்டமாக இருந்தாலும் கூட இன்று இது குறித்து இது வந்து எந்த விதத்துலையும் இது வந்து டைலூட் ஆகி நீர்த்து போயிடக்கூடாதுக்காக தான் இந்த பிரச்சனை நினைக்கிறேன்.
கூட சேர்ந்து கை தட்டினா நல்லா இருக்கும்.
சார், கடந்த பிரஸ் மீட்ல வேணா அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள வந்து கூட்டணி அறிவிப்பேன்னு சொன்னீங்க. 2-3 வாரங்கள் கடந்துருச்சு. எப்போ வந்து உங்களுடைய கூட்டணி அறிவிப்பு வெளியே?
அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள
எதை போன முறை சொன்னீங்க?
இல்ல, அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள
தேர்தல் அறிக்கை சார்.
இந்த தேர்தல் அறிவிப்பு முன்னாடி வந்துருங்களா
அதிமுகவோட பேச்சுவார்த்தை தொடங்கிட்டீங்களா இல்லையா?
நாங்க அப்படியெல்லாம் வந்து நேரடியாக பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்படி சொல், பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டே இருக்கிறது.
சார்? இங்க 3 அணிகள் தான் இருக்கு, திமுக, அதிமுக, தவெக. இதுல யாரு கூட வேணாலும்
தேர்தல் சம்பந்தமான பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்து கொண்டே இருக்கிறது.
ஏன்னா இப்ப நீங்க
யாரிடம் நடந்துட்டு இருக்கு?
அது யாருங்கிறது
ஒரு நிமிஷம் முன்னாடி பேசும்போது சொன்னீங்க, அதாவது கூட்டணி என்பது வேறு, இந்த பிரச்சனை வேறு அப்படின்னீங்க. அப்ப கூட்டணி என்பது வேறுனா அப்ப பாஜக அதிமுக
பேச்சுவார்த்தை கேட்டீங்க, பேச்சுவார்த்தையே சொல்ற கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தைன்றது
7 நாள்ல சொல்லணும்னு சொன்னீங்க. போன இதுல சொன்னபோது ஒரு 7 நாள் அறிவிச்சிருன்னு சொன்னீங்க கூட்டணி குறித்து.
அது இன்னொரு 7 நாள் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோம்.
இல்ல, அதிலே 15 நாள் பண்ணும்போது 17 நாள்
ஏதாவது இந்த கூட்டணி சம்பந்தம் ஏதாவது நிபந்தனைகள் கோரிக்கைகள் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஒண்ணும் இல்லை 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 இல்லை. இன்னைக்கு வந்து நம்ம டைலூட் ஆகணுவாங்க. இன்னைக்கு வந்து இது ஒரு மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து மிகவும் முக்கியமாக அது கூடப்பா பேசும் பொருளாக இருக்கக்கூடிய இந்த விஷயம்.
Okay sir.
அதனால வந்து கொஞ்சம் கொடுக்கணும், கொஞ்சம் இது கொஞ்சம் கொடுத்துருங்க. அது வந்து நாங்கள் இன்னும் அதாவது தீர்மானம் 19 குருசாமி சார் கொஞ்சம் முக்கிய பார்த்துங்க. தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்றத்தில் நேர்மையாக நடைபெற வேண்டும் புதிய தமிழக கட்சி விரும்புகிறது. ஆட்சி அதிகாரம், பணபலம், சாதி பலம் மற்றும் அடியாள் பலம் உள்ளிட்ட எந்த அம்சங்களும் மேலோங்க தேர்தல் ஆணையம் அனுமதிக்கூடாது. எனவே வாக்குப்பதிவு தேதிக்கு குறைந்தது 3 மாதங்களுக்கு முன்பிருந்தே தேர்தல் ஆணையத்தின் முழு கட்டமைப்பாக தமிழ்நாடு நிர்வாகம் கொண்டு வரப்பட வேண்டும் என நாடு வலியுறுத்து. இது வந்து நாங்கள் இதெல்லாம் வந்து தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்ட பொதுவான அம்சங்கள். ஜனநாயகத்தில் ஒரு தேர்தல் வந்து முறையாகவும் நேர்மையாக நடைபெறும் என்ற அக்கறையோடு போட்டிருக்கிறோம். அதனால இப்பொழுது இந்த பிரச்சனை வந்து பெரிய அளவுக்கு வந்ததுனால பேசுறோம். இவங்க வந்து அதனால அது பேச வேண்டிய நிலை வருது.
சார், இதே தீர்மானம் 13ல வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லி தீர்மானம் போட்டீங்க. அந்த நிலைப்பாட்டுல எப்படி இருக்கீங்க? அதே நிலைப்பாட்டுல இருக்கீங்களா?
அதுல சரி, அதுல ஒன்றும் மிக சரியா இருக்கிறோம்.
போன முறை சொல்லும் போது வந்து தேர்தல் நேரத்துல முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்க.
அது சரியா சரியா, அது சரியா இருக்கிறோம்.
கூட்டணி ஆட்சி தானே?
கூட்டணி ஆட்சின்னு சொல்லக்கூடிய கட்சிகளோட தான் கூட்டணியா?
இல்ல, அது சரியா இருக்கிறோங்கிற
இல்ல சார், சரியா
சார்,
அதிமுக
இருக்கா அதான்
19வது வாக்குறுதிக்கு நீங்க எப்படி இருக்கீங்க
கூட்டணி ஆட்சிக்கு ஒத்து வராது.
இருங்க.
அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி, கூட்டணி அமைச்சர் இது
இல்ல இல்ல,
திமுகவும்
ஒத்து வராது,
அத நான் வந்து
வந்து தெளிவுபடுத்த கூட்டணி ஆட்சி இல்லைன்னு அப்ப தவெக மட்டும் தான்
ஒத்து வராது.
இப்பொழுது இல்ல
சார்?
சொல்லியிருக்காங்க.
இல்ல நான் இப்ப என்ன அன்னைக்கு
19வது தீர்மானத்துக்கு எவ்வளவு உறுதியா இருக்கீங்களோ அதே மாதிரி அந்த தீர்மானத்துக்கு உறுதியா இருக்கீங்களா?
13வது தீர்மானத்துல உறுதியா இருக்கீங்களா?
ஆமா அதே சொன்னேன்ல, அது புதிய தமிழக கட்சி, அது என்றுமே கொள்கையில் வந்து சரியா இருக்கிறோம்.
கூட்டணி ஆட்சியில தான் நீங்க பங்கு பெறுவீங்களா?
அதுல
தமிழ்நாட்டுல தமிழக வெற்றி கழகத்தை தவிர்த்து யாருமே கூட்டணி ஆட்சி கலைக்கிறது சார்.
தம்பிகள் நீங்க எப்படி வேணாலும் முடிவு எடுத்துக்கங்க.
அவங்க மட்டும் தான் சொல்லியிருக்காங்க கூட்டணி ஆட்சி. அப்ப நீங்க
உங்களுடைய தீர்மானத்துக்கு
அதுல வந்து
திமுக தான் சேர போறீங்களா?
ஏற்ற மாதிரி
அதுல நாங்கள் அது தெளிவாகவும் உறுதியாகவும் வலுவாகவும் இருக்கிறோம். இந்த நிமிடத்திலும் நாளை இருப்பேன், அது தொடர்ந்து இருப்போம். நன்றி.
அப்போ தவெகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
நான் அதாவது இந்த கொள்கை சொன்னா அதுக்கு உங்களுக்கு சரியா இருக்கிறீங்களா? சரியா இருக்கிறேன், சரியா இருப்போம்.
இல்ல சார், அதாவது கூட்டணி ஆட்சினா அந்த கொள்கையில சரியா இருக்கு அப்படின்னா தவெகவுடன் கூட்டணி அமைப்போன்ற
அதுக்கான வாய்ப்பு இருக்கிறது தவெக மட்டும்தான். அப்ப தவெக மட்டும் தான் சேர போறீங்களா?
பொறுத்திருந்து பொறுத்திருந்து பாருங்கள்.
எடுத்துக்கலாமா
ஈஷா கூட நேற்று போனீங்களா சார்?
இல்ல நாடெல்லாம் சொல்ல முடியாதுங்க. ஆனா நீங்க கேட்ட கேள்விக்கு அதனால வந்து அதில் தான் நிக்கிறோம், அதில் தான் நிற்போம்.
சார்? நேற்று ஈஷா போயிருந்தீங்களா? மகா சிவராத்திரி நிறைய தலைவர்கள் போயிருந்தாங்க.
இல்ல சார், இல்ல சார், போல இல்ல சார், இல்ல
வந்திருந்தவங்க யாராவது ஏதாவது பேசினாங்களா? அழைப்பு வந்திருந்ததா?
சார்,
அதுக்கு நேரம் இல்லை சார்.
அழைப்பு வந்திருந்ததா
உங்களுக்கு 3000 கொடுத்தாங்களா சார்?
இல்ல இல்ல மழைப்பெல்லாம் வந்து நான் வந்து எனக்கு டைம் இல்லைங்க, எனக்கு கொஞ்சம்
மகாசிவராத்திரி கலைப்பாசல் கூட்டணி கலைப்பாங்க.
நன்றி, வணக்கம்.
சார்? அப்படி சார் சார் ஏதாவது இந்த கூட்டணிக்கு ஏதாவது நிபந்தனை ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இங்கிலீஷ் மட்டும்
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்லை. இப்ப இந்த இதை கொண்டு போங்க. இது வந்து சரி இல்ல இல்ல அதுல
இல்ல அந்த கூட்டணி ஆட்சி தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது எங்களோட
சார் தீர்மானம்.
நீங்க கேட்கறதுல கொள்கையை கேட்டீங்க, அது உறுதியாகிறது உறுதியாகிறது சொல்லிட்டு அவ்வளவுதான். மற்றபடி எதுவும் பேசல. இல்லைங்க, நான் கொள்கை ரீதியாக உறுதியாக இருக்கிறேன், உறுதியா இருப்பேன்னு சொல்லிட்டேன், உறுதியா இருக்கிறேன்னு சொல்லிட்டோம். மற்றபடி அதுக்கெல்லாம் அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம்.
சார், இந்த 5000 ரூபாய் விவகாரத்துல வந்து திமுக கூட்டணிகள் தவிர மற்ற எதிர்நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் தான் வந்து எதிர்த்து இருக்காங்க. அப்ப வந்து நீங்க எதிர்கட்சியில தான் போக வாய்ப்பு இருக்கா?
இல்ல, என்னுடைய நிலைப்பாடு இந்த நாட்டினுடைய ஒடுக்கப்பட்ட மக்கள் சுதந்திரம் பெற்று 78 வருடங்கள் கழித்தும் கூட முன்னேற முடியாமல் இருப்பதை கணக்கிலே கொண்டு இந்தியாவுடைய திட்ட கமிஷனால் முன்மொழியப்பட்டு இந்தியா முழுமைக்கு அமலாக்கப்பட்டு வருகின்ற, இன்னும் சொல்லப்போனால் அண்டை மாநிலமான ஆந்திராவிலும் கர்நாடகத்திலும் மற்றும் வந்து தெலுங்கானாவில் இதுக்கு தனி பட்ஜெட் போட்டு இந்த சிறப்பு உள்கூறு திட்டங்கள் முறையாக அமலாக்கப்படுகிறது, மகாராஷ்டிரா உட்பட. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது வந்து பல குளறுபடிகள் ஏற்பது, இப்பொழுது மிகப்பெரிய குளறுபடி ஏற்பட்டிருக்கிறது என்பது வந்து வெட்ட வெளிச்சமான காரணத்தினால நான் இதை வந்து முதல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டிய நிலைமை இருக்கிறது. அதுக்காகத்தான் இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பு. தயவு கூர்ந்து இதை கொண்டு போங்க.
சார் ஒண்ணே ஒண்ணு சார்,
நாளை தேர்தல் நிச்சயமாக கூட்டணியை வந்து அறிவிக்கிற போது கோயம்புத்தூர் வந்து அறிவிக்கிறேன்.
திமுக கூட்டணி நீங்க சேர மாட்டேங்கன்னு எடுத்துக்கோங்க.
நன்றி, வணக்கம்.
சார் ஒண்ணே ஒண்ணு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கூட்டங்கள் பல்வேறு பகுதிகள் நடந்துட்டு இருக்குது. அந்த கூட்டங்கள் பொதுவாகவே வந்து ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு கூட்டமாக தான் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்குன்ற ஒரு கருத்து இருக்குது. குறிப்பா கரூர் சம்பவம், சேலத்துல கூட ஒருத்தர் உயிரிழந்தாரு.
உயிரிழப்புகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு 50 பேருக்கு மேல இறந்துருக்காங்க.
கரூர் அந்த சேலத்துல கூட ஒருங்கிணைந்து நடத்தியிருந்தா அந்த ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. அது உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதை பற்றி சொல்ல முடியாது சார். நீங்க எல்லா கேள்விக்கும் எனக்கு பதில் தெரியாது. நான் வந்து என்ன
இல்ல, அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கூட்டம், அவங்களுடைய அந்த கட்டமைப்பு, அவங்களுடைய ஒருங்கிணைப்பு எப்படி இருக்கதா பாக்குறீங்க?
அந்த கட்சிக்கு மட்டும் தான் கூட்டம் வருது, மற்ற எந்த கட்சிக்கும் கூட்டம் வருது.
இதுவரை அவங்க நடத்துற எல்லா கூட்டத்திலும் சேர்த்து ஒரு 50 பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க.
உயிரிழந்திருக்காங்க.
அந்த உயிரிழப்புகள் தொடர்ந்துட்டே இருக்கு.
தொடர் நீங்களும் தொடர்ச்சியா பல கூட்டங்கள் நடத்துறீங்க. அந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் எங்கேயுமே நடந்தது இல்லை. அந்த மாதிரி உயிரிழப்புகள் நடக்கும் பொழுது அதை வந்து தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்?
ஏன்னா மகாமக குளத்துல ஜெயலலிதா மகாமக குளத்துல ஜெயலலிதா கலந்துருப்பா, அப்பா அவ செத்து போனா அதே மாதிரி தான் இதுக்கும் நடந்து
ஒரு சீனியர் பொலிட்டீஷியனா அவருக்கு என்ன அட்வைஸ்
மத்தியானம் 12 மணிக்கு மீட்டிங் நடத்துறதுக்கு காவல்துறை அனுமதி கொடுக்கக்கூடாது. இது அப்பட்டமான மனித இல்லை.
சார், இது வந்து என்னன்னா தவெக கட்சி சொல்லியிருக்காங்க.
நான் சொல்றேன், மத்தியானம் 12 மணிக்கு அரசாங்கம் ஒரு மீட்டிங் கொடுக்குமா? போலீஸ் கொடுப்பாங்களா ஒரு அரசியல் கட்சிக்கு?
நிறைய கட்சி நடந்துருக்கு சார்.
கேட்டிருக்காங்க.
எப்படி நடத்துறது?
12 மணிக்கு கேட்டது அவங்க தான்
வேடிக்கை நடந்துருக்கு சார்.
12 மணிக்கு நடத்துங்க நீங்க போலீஸ் உத்தரவு போடுவீங்களா நீங்க ஒரு அரசியல் கட்சிக்கு?
12 மணிக்கு அனுமதி,
தவெக கேட்டதுனால தானே கொடுக்குறாங்க.
என்ன நியாயம் இது?
12 மணிக்கு அனுமதி கேட்டது அந்த கட்சி தான்.
இங்க பாருங்க, அப்படியே
அந்த கட்சியோட கொள்கை இருக்கு.
இருந்தாலும் கூட நீங்க வந்து ஈவினிங் நடத்துங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிருக்கணும்.
அப்ப தவெக தவறு இல்லைங்கிறீங்களா?
எப்படி? நான் நீங்க கேட்ட கேள்வி வந்து ஒரு அரசியல் கட்சி சம்மர் வந்து பிப்ரவரி மாசம் உச்சி வெயில் இருக்கிறது, 12 மணிக்கு மீட்டிங் நடத்துங்க, 1 மணிக்குள்ள முடிக்கணும்னு சொல்லுவீங்களா நீங்க? எந்த விதத்துல நியாயம் இது? என்ன அரசாங்கம் நடத்துறீங்க? என்ன போலீஸ்?
சார், அதே நேரத்துல அந்த முறையா அனுமதி சீட்டு இருக்கிறவங்க 4000 ரூபாய் இல்ல சார், இல்ல சார், இல்ல அந்த 4000 பேர் மட்டும்தான் இருக்கிறோம்
அதுக்குள்ள வேண்டாம், ஃபர்ஸ்ட் பேசிக் போங்க சார். வந்து வெயில் நிக்க முடியுமா சார்? நீங்க எப்படி சார் இது?
ஏன் சார் ஜெயலலிதா மீட்டிங் நடந்துருக்கு சார், அதையும் நீங்க நடத்துவீங்களா?
நான் உங்க இருங்க சார்.
மோடி
மோடியோடைய பல்வேறு கூட்டங்கள் 12 மணிக்கு தான் நடக்குது. அப்ப அதுவும் தவறு தானே?
சார் சார் அப்படி போலீஸ் அது கொடுத்தாலும் தப்பு சார்.
இல்ல, பிரதமருடைய நிகழ்ச்சி 12 மணிக்கு நடந்தது சரியா தவறா?
நாங்க போலீஸ் வந்து மக்களுடைய உயிரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு போலீஸ் கிட்ட இருக்குது. நீங்க தான் வந்து அதை பண்ணணும். வெயில் தாக்கம் இருக்குமா இல்லையான்னு. கொற்ற மழையில கொடுப்பீங்களா நீங்க? புயல் அடிக்கிற ஒரு மீட்டிங் எடுக்கணும்னு சொல்லுவீங்களா சார்?
அப்ப பிரதமர் மோடிக்கு கொடுப்பது தப்பு தான்.
நீங்க வந்து சார், நீங்க கேட்ட கேள்வி அந்த கேள்வி அதோடு நிறுத்துங்க. இல்ல, 12 மணிலிருந்து 1 மணி வரையிலும் மீட்டிங் நடத்துன்னு கட்டளை இடுறது எப்படி சரியா இருக்க முடியும்? யாரா இருந்தாலும் சரி
சார். அப்ப கேட்கறவங்க அவங்க தான் சார்,
கேட்ட அனுமதி.
சார், அட்வைஸ் பண்ணணும் சார், கூப்பிட்டு பேசணும் சார்.
டைம் கேட்கறவங்க அவங்க தான் சார்.
நன்றி, வணக்கம்.